ஓம் சாந்தி. எங்களுடைய அமைப்பில் மிக பிரதானமான விடயம் தூய்மை. இந்த ஞானம் நடைமுறைக்கு சாத்தியமாக இருந்து அனைவராலும் பெறுபேறை இலகுவாக பெறக்கூடியதாக இருந்தாலும் இந்த தூய்மையற்ற தன்மையில் உள்ள நாட்டம் காரணமாக இந்த அமைப்பு அளவுக்கு அதிகமான தடைகளை எதிர்கொண்டது, இப்போதும் எதிர்கொண்டு வருகிறது. இதனைத்தான் பிரம்மபாபாவிடம் அவர்கள் அப்போதுள்ள எதிர்ப்பாளர்கள் நேரே சந்தித்து கூறினார்கள். இந்த பிரம்மச்சரியம் என்ற சப்ஜெக்டை நீங்கள் தவிர்த்து கொண்டால் நாங்கள் அனைவரும் உங்களுடன் இணைந்து கொள்வோம் என்று சொல்லி. பாபா என்ன பதில் சொன்னார்? இந்த அமைப்பின் சட்டத்திட்டங்கள் எதுவுமே என்னால் உருவாக்கப்படவில்லை, மேன்மையான இறைவனால் கொண்டு வரப்பட்டது. இறைவனின் கட்டுப்பாடுகளை என்னால் தளர்த்த முடியாது, நான் கருவி என்று அவர்களுக்கு பதிலளித்தார். இருந்தாலும் அவர்கள் தடைகளுக்கு மேல் தடைகளை கொண்டு வந்தார்கள். தூய்மையின் சக்திக்கு எதிராக அந்த தடைகளால் எதுவுமே செய்ய முடியவில்லை. தூய்மை கோட்பாடுகளால் அதிகளவு தடைகளை எதிர்கொண்டாலும் கூட இன்றைக்கு வரைக்கும் இந்த அமைப்பு மிக சிறந்த முறையில் இயங்கி பாதுகாப்பாக இருப்பதற்கும் பிரதானமான காரணம் இந்த தூய்மை கோட்பாட்டில் வலுவாக இருந்ததுதான். ஆகவே இறைவன் மனிதர்களின் அபிப்பிராயங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. சாதாரணமான குருக்கள், அதாவது ஏதாவது ஒரு அமைப்பினுடைய குரு மக்களின் அபிப்பிராயத்தை இட்டு கருத்தில் கொள்ள வேண்டும். இறைவன் மற்றவர்களின் அபிப்பிராயத்திற்கு செவிசாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தூய்மை கோட்பாடுகள் மட்டுமல்ல, அனைத்து கோட்பாடுகளும் இங்கு இறைவனால் வழங்கப்பட்டவைதான். ஆகவே நாங்களும் எந்த தூய்மை கோட்பாடை கடைபிடிப்பதிலும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।